உன்னால் முடியும் தோழா, Desaththin Nambikkai.
நீங்கள் கேட்பது ஒலி அல்ல, நெசவாளிகளின் உயிர் துடிப்பு. இந்த நாடி துடிப்பு நம்மை நம்பித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜனவரி ஆறு சர்வதேச வேட்டி தினம்.
மானுட வரலாற்றில் தமிழ் சமூகத்திற்கு ஒரு நெடிய மரபு பாரம்பரியம் உண்டு. தமிழ் சமூகத்திற்கான பல அடையாளங்களில் எப்படி மொழி இந்த சமூகத்திற்கு ஒரு அடையாளமோ, எப்படி காவிரி ஆறு இந்த சமூகத்திற்கு ஒரு அடையாளமோ, எப்படி அறப்பண்பாடு எம் தமிழ் சமூகத்திற்கு ஒரு அடையாளமோ, அப்படியே இந்த சமூகத்தினுடைய இன்னொரு அடையாளமாக வேட்டி திகழ்கிறது. தமிழ் சமூகத்தினுடைய அழகிய ஆடை மரபின் அற்புதமான வெளிப்பாடுதான் வேட்டி. எனவே நான் கோஆப்டெக்ஸில் மேலாண் இயக்குநராக இருந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் இறுதியிலே தமிழகமெங்கும் வேட்டி தினத்தை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி பல்கலைக்கழகங்களுக்கு, கல்லூரிகளுக்கு நான் அன்றைய தினம் எழுதினேன். அது மட்டுமல்ல, அரசு அலுவலகங்களுக்கு, மாவட்ட ஆட்சியர்களுக்கு, தனியார் நிறுவனங்களுக்கெல்லாம் நாங்கள் கடிதம் எழுதி தமிழருடைய அழகிய ஆடை மரபான இந்த வேட்டியை அணிந்து வந்து வேட்டி தினம் கொண்டாட வேண்டும் என்று நான் அறிவுறுத்தினேன், வேண்டினேன். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தமிழர்களுடைய இந்த ஆடை மரபு, இந்த அடையாளமான இந்த ஆடை மரபை நாம் தொடர வேண்டும் என்பது ஒன்று. இன்னொன்று, இந்த வேட்டியை நெய்கின்ற எளிய நெசவாளிகளுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்பது மற்றொன்று. எனவே இரண்டு உன்னத நோக்கங்களை மையமாக வைத்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பர் இறுதியிலே தமிழக நெசவு வரலாற்றிலே முதன்முறையாக கோஆப்டெக்ஸ் வேட்டி தினத்தை கொண்டாட அறிவிப்பு செய்தது. அதனை ஒட்டி ஆச்சரியப்படத்தகுந்த விதத்தில் தமிழகமெங்கும் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், ஏறக்குறைய இருபதுக்கு மேற்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வேட்டியிலே முதன்முறையாக தங்களுடைய அலுவலகங்களுக்கு வந்து ஆயிரக்கணக்கான அலுவலர்களோடு வேட்டியை அணிந்து வந்து கொண்டாடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை வேட்டி தினத்திற்கு அளித்தார்கள். அது மட்டுமல்ல, தமிழக கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் ஏறக்குறைய எழுபதுக்கு மேற்பட்ட கல்லூரிகளில் இந்த வேட்டி தினம் ஆயிரக்கணக்கான மாணவர்களால் கொண்டாடப்பட்டது.
அனைவருக்கும் வேட்டி தின வாழ்த்துக்கள். Happy National Dhoti Day. வேஷ்டி தின வாழ்த்துக்கள்.
தமிழர்கள் அனைவருக்கும் வேஷ்டி தின நல்வாழ்த்துக்கள்.
உலக மக்கள் அனைவருக்கும் வேஷ்டி தின வாழ்த்துக்கள். இது எங்கள் பாரம்பரிய உடை.
சென்னையிலே லயோலா கல்லூரி, கோவையிலே பிஎஸ்ஜி கல்லூரி போன்ற புகழ்பெற்ற கல்லூரி மாணவர்கள் இந்த வேட்டி தினத்திலே உணர்வு பூர்வமாக பெரும் எண்ணிக்கையிலே கலந்து கொண்டு வேட்டி தினத்தை வெற்றி தினமாக மாற்றி காண்பித்தார்கள். விளைவு, கோஆப்டெக்ஸினுடைய வேட்டி விற்பனை மூன்று மடங்கு அதிகரித்தது என்பதுதான் உண்மை. சில எங்களுடைய அங்காடிகளில் வேட்டியே இல்லை என்கின்ற அளவிற்கு வேட்டி தினம் மிக பிரபல்யமாக அன்றைக்கு ஒரு வேட்டி புரட்சியாக மாறியது என்பதுதான் உண்மையிலும் உண்மை. அதனை ஒட்டி இன்றைக்கு தமிழகமெங்கும் தனியார் நிறுவனங்கள் கோஆப்டெக்ஸை தொடர்ந்து இன்றைக்கு வேட்டி தினத்தை அவர்கள் கொண்டாடி வருகிறார்கள். ஒரு வகையில் எனக்கு மகிழ்ச்சி.
மற்றவங்க மற்ற சமூகம்லாம் வகை வகையாக ட்ரெஸ் போடல, ஒரு வெள்ளை கலரில் உடை உடுத்தின முதல் சமூகம் நம்ம தமிழ் சமூகம் தான். இது வந்து நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட அடையாளமே வேஷ்டி தான். இந்த மாதிரி திருவிழாக்கள், சொந்த பந்தங்கள் கூடுற இடத்துல நம்ம வந்து வேஷ்டி கட்டணும், கண்டிப்பாக கட்டணும். வர்ற ஜனவரி ஆறாம் தேதி கூட சர்வதேச வேஷ்டி தினம் தான் வருது.
வேஷ்டிங்கிறது வந்து ஒரு தமிழரோட பண்பாடுன்னே சொல்லலாம். வர ஜனவரி ஆறாம் தேதியோட வேஷ்டிகள் தினம். அதே இந்த தமிழோட பண்பாடை போற்றும் வகையில் நம்ம எல்லாரும் வேஷ்டி கட்டி அதோட பெருமையை வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரிவிக்கணும்.
அனைவருக்கும் வேஷ்டி தின வாழ்த்துக்கள். நாம் நமது பாரம்பரியத்தை மீட்டெடுக்க அனைவரும் வேஷ்டியை அணிந்து வேஷ்டி தினத்தை கொண்டாடுவோம். உலக மக்கள் அனைவருக்கும் வேஷ்டி தின வாழ்த்துக்கள். இது எங்கள் பாரம்பரிய உடை.
தமிழர்களுடைய ஆடை மரபுக்கு எல்லோரும் ஊக்கம் கொடுக்கிறார்கள் என்பதில் மகிழ்ச்சி. எனவே அந்த அடிப்படையில் இன்றைக்கு மக்கள் வாதை தன்னுடைய தறித்திட்டத்தின் வழியாக அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு சண்முகம் அவர்கள் இன்றைக்கு வேட்டி தின கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். அதனை ஒட்டி பேரணி நடத்தி பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த அவர் விழைகிறார். மக்கள் வாதை விழைகிறது. எளிய எம்முடைய நெசவுக்குடிகளினுடைய வாழ்வுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழர்களின் அடையாளமையும் அடையாளத்தையும் பாரம்பரியத்தையும் காக்க திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் நெசவாளர்களின் நலன் காக்க இன்னைக்கு சர்வதேச வேட்டி தினம் ஜனவரி ஆறு அன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை அடுத்து நம்மளுடைய பாரம்பரிய உடைகளை நம்ம உடுத்தணும் அப்படின்ற, வேட்டி அணியணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் தமிழகம் முழுவதும் இந்த பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது யார் யாரெல்லாம் வேட்டி அணியிறீங்களோ அவங்க அனைவருக்கும் சர்வதேச வேட்டி தின வாழ்த்துக்கள்.
தமிழர்களுடைய அடையாளமே வேஷ்டி தான். பாரம்பரிய உடை மட்டும் இல்லை, நம்ம நெசவாளர்கள் நெசஞ்சி அவங்களுடைய நெசவு தொழிலால் வந்துட்டு உருவாக்கின ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடை இது. மகாத்மா காந்தியிலிருந்து சாதாரண ஒரு சாமானியன் வரலும் உடுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பொருள் இந்த வேஷ்டி. வந்துட்டு அந்த காலத்தில் இது மட்டுமே உடையா இருந்தாலும், பட் இன்னைக்கு லேட்டஸ்டாக இருக்கிற அவேர்னஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த வேஷ்டிக்கு உண்டான மோகம் ரொம்பவுமே அதிகமாக இருக்குன்னு சொல்லணும்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற ஃபெஸ்டிவலில் ஐம்பது அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே எல்லாரும் வேஷ்டி தான் வந்திருக்காங்க. பெரியவங்களோட சின்ன பசங்க, இளைஞர்கள் வந்துட்டு நிறைய இன்னைக்கு வேஷ்டி அணிகிறத பார்க்குறோம் நம்ம. இதனால நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று மக்கள் வந்து இந்த கலாச்சாரத்துக்கு திரும்புறாங்கங்கிறது தான் இதனுடைய ப்ரூஃப். இந்த வேஷ்டி பண்றதுனால, வேஷ்டி உடுத்திக்கிறதுனால இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, மறைமுகமா லட்சக்கணக்கான நெசவாளர்கள் இருக்காங்க இந்த தொழிலை நம்பி. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய மகிழ்ச்சி மட்டும் இல்லை, வாழ்வாதாரமும் கூட. அதனால எல்லாருமே வந்துட்டு இது தய தினைக்கும் பயன்படுத்துறதுலையும் தப்பு இல்லை. அட்லீஸ்ட் நம்ம பாரம்பரியமிக்க முக்கியமான நாட்கள்ல கண்டிப்பா எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.